ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் வாங்குறீங்க இல்லையா, அதில் நிறைய வந்து வேஸ்டேஜாக அழுகி கொஞ்சம் வேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அதை நீங்கள் கீழே குப்பையில் போட்டுருவீங்க. அந்த மாதிரி குப்பையில் போடாதீங்க. கொஞ்சம் கேர் எடுத்து ஒரு தொட்டிலையோ இல்லை மண்ணுலையோ அதை கொஞ்சம் புதைச்சி வச்சு டெய்லி தண்ணி ஊற்றுங்க. சும்மா ஜஸ்ட் லைக் that நீங்கள் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கூட போதும். டெய்லி ஒரு மூணு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் அது பூக்குதோ பூக்கலையோ நீங்கள் அந்த செடியை வந்து நோண்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சின்ன வெங்காயத்தோட அந்த இலையெல்லாம் வந்து லைட்டாக காஞ்சி இருக்கும். அது வெங்காயம் இருக்கிறதே தெரியாது. ஆனால் நீங்கள் அதை நோண்டி பாருங்க, பக்குவமாக அதை நோண்டி பாருங்க. அது நீங்கள் எந்த சைஸில் நட்டிங்களோ அதை விட ரொம்ப பெருசு அந்த சின்ன வெங்காயம் பெருசாக வளர்ந்துருக்கும். ஒரு குறி சின்ன வெங்காயத்திலேயே பெரிய சைஸ் வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அந்த பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு வளர்ந்துருக்கும் அது. மூணு மாசத்துல நீங்கள் அதை எடுத்து அறுவடை பண்ணலாங்க. அது பூக்குதோ பூக்கலையோ மூணு மாசத்துல நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். இதை நான் எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு இதை நான் எப்படி சொல்கிறேன்னா, சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்கிட்ட அந்த நேரத்துக்கு வெங்காயம் இல்லை, கடைக்கு போகிறதுக்கு என் பிள்ளைங்களும் கூட இல்லை, என்னாலையும் போக முடியாது. சரி ஜஸ்ட் லைக் நம்ம போய் அந்த வெங்காயத்தை பார்க்கலான்னு பார்த்தா வெங்காயமே இல்லை. ஆனால் காஞ்சி இருந்தது அதோட இலைகள்லாம். சரி எதுக்கும் நம்ம நோண்டி பார்க்கலாம், சும்மா கொஞ்சமாவது கிடைச்சா போதும் ஏதோ அந்த வாசனைக்கு. நான் அதை வந்து எடுத்து பார்த்தேன். அதை பார்க்கும்போது எவ்வளோ பெருசாக வந்திருந்தது பாருங்க. அவ்வளோ பெரிய வெங்காயம் இது. அது இது வந்து ஆக்சுவலி இது சின்ன வெங்காயம், குட்டியாக ரொம்ப சின்னதாக நட்டேன், அழுவி இருந்தது. அந்த அழுவுனதை ஏன் வெளியில போடணும், சும்மா நட்டு வைக்கலாமேன்னு சொல்லிட்டு அதை நட்டு வச்சாங்க. எவ்வளோ பெருசாக விளைஞ்சிருக்கு பாருங்க. இது அந்த நேரம் எனக்கு சாம்பார் தாளிக்கிறதுக்கு இந்த வெங்காயம் தான் யூஸ் ஆச்சுங்க. ரொம்பவே டேஸ்டாக இருந்தது சாம்பாரும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நான் ஹாப்பியாக இருக்க விஷயங்கள் தான் உங்ககிட்ட நான் எப்பவுமே ஷேர் பண்ணுவேன். நான் ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சொல்றது இல்லை. ஜஸ்ட் லைக் that வீட்டில் என்ன சிம்பிளாக எனக்கு என்ன சந்தோஷமா யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்படியே எங்கள் வீட்டில் ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் காய்ச்சிருந்தது. அதில் ஒரே ஒரு கத்திரிக்காய் நான் சாம்பாருக்கு எடுத்துக்கிட்டேன். தக்காளி வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிறைய தக்காளி காய்ச்சிருந்தது, குட்டி குட்டியாக இருந்தது, ஆனாலும் ரொம்ப நல்லா இருந்தது. அதில் ரெண்டே ரெண்டு தக்காளி நான் தாளிக்க எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வச்சு தான் குட்டியாக இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாம்பார் செஞ்சோம். திருப்தியாக சாப்பிட்டோங்க. Thank you.